Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் பேளூர் அருகில் தாங்க. 3 ஏக்கர் 65 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விவசாய நிலங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்னை மரம் 65 காய்ப்பில் உள்ளது. நல்ல ஒரு அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. பாருங்கள், நல்லா ஒரு பாதி பக்கமாக வந்து தென்னை மரமாக வச்சுருக்காங்க. இந்தாண்ட பாதி பார்த்திங்கன்னா ஓட்டி போட்டு நல்லா இது பண்ணி வச்சுருக்காங்க. இதில் நீங்கள் பாக்கு கன்று இதெல்லாம் வச்சிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான நீர்வளம் மிக்க பகுதி. அதனால் நல்லா வருங்க. இந்த பக்கத்தால் எல்லாமே பாக்கு தோப்பு தான் இருக்குது. அதனால் இது வாங்குறவங்க தென்னங்கன்று இல்லைன்னா பாக்கு கன்று வச்சிங்கன்னா ஒரு 4-5 வருஷத்தில் நல்ல ஒரு ஈல்டு பார்க்கலாம். மண்ணும் அதேமாதிரி நல்ல ஒரு செம்மண்ங்க. இது வந்து நல்ல நீர்வளம் மிக்க பகுதி. பக்கத்தாலே பார்த்திங்கன்னா வசிஷ்ட நதி இதன் அருகிலே போகுதுங்க. அதனால் இது ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீர்வளம் நல்லாவே இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க 3 ஏக்கர் 4 ஏக்கர், அவங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதனுடைய விலையும் பார்த்திங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு 45 லட்சத்துக்கு ஃபைனல் பண்ணலாங்க. அதேமாதிரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம், மனை ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலமாக வீடியோ எடுத்து விற்பனை பண்ணி தரோம். பாருங்கள், கிணறு மேலாலே தண்ணி இருக்குது. ஃப்ரீ ஈபீ சர்வீஸ் இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான இடம். தொடர்ந்து பாருங்கள்.